He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நாலாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலியாவை அதனுடைய சொந்த மண்ணில் 48 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பொட்டலம் கட்டியிருக்காங்க இந்தியா. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் 2 சாதனைகள் பதிவாயிருக்குங்க. என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலிய மண்ணில் மிக குறைவான ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்குன ஆசிய அணி அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க. 119 ரன்களுக்கு ஆல் அவுட் பண்ணது மூலம் இந்த சாதனை பெருமை கிடைச்சிருக்கு. இதற்கு முன்னாடி பாகிஸ்தான் 128 ரன்களுக்கு ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலிய மண்ணில் ஆல் அவுட் ஆக்குனதான் சாதனையாக இருந்தது. பாகிஸ்தானுடைய அந்த சாதனையை உடைச்சு இந்தியா 119 ரன்களுக்கு ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் ஆக்கி அந்த தரமான சாதனையை படைச்சிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியாவை மிக குறைவான இரண்டாவது ஸ்கோர்ல டிஃபன் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. 167ங்கிறது ஆஸ்திரேலியாவை ஜெயிச்ச ரெண்டாவது மிக குறைவான டிஃபெண்டபிள் ஸ்கோரா அமைஞ்சிருக்குது. இந்த ரெண்டு சாதனை பதிவாயிருக்குது. இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் நிறைய சொதப்பல்கள் இருந்தாலும் இந்த போட்டி ஜெயிச்சதுனால அதெல்லாம் பெருசா தெரியல. ஓப்பனிங்ல சுப்மான் கில், அபிஷேக் சர்மா இறங்குனாங்க. அபிஷேக் சர்மா வழக்கம் போல வான வேடிக்கை காட்டி 28 ரன்கள்ல அவுட் ஆகி போறாப்புல. அதன் பிறகு சுப்மான் கில் முதல் 20 ரன்களை நல்லா ஸ்பீடு அடிக்கிறான் மனுஷன். அதன் பிறகு அடித்த 25 ரன்கள் ஆம வேகத்தில் ஆடுறாங்க. ஒரு நாள் போட்டி டெஸ்ட் போட்டி மாதிரி ஆடி 39 பாலுக்கு 48 ரன்களை அடித்து அவுட் ஆகி போறாப்புல. வெறும் 117 தான் ஸ்ட்ரைக் ரேட்டு. ரசிகர்கள்லாம் எரிச்சல் ஆயிட்டாங்க. நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த சுவரு இன்னும் எத்தனை பேரை பலி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கோ அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. யார் யார் அப்படின்னா, ஏற்கனவே சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால், ருத்ராஜ் இவங்க எல்லாம் 160+ ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடக்கூடிய துவக்க வீரர்கள். இவங்களை பூரா ஓரம் கட்டிட்டு சுப்மான் கில்ல பிரதானப்படுத்தி வைஸ் கேப்டன் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்கையும் கொடுத்து T20 போட்டியில் ஓப்பனிங் இறக்குனதுனால இவங்க 3 பேருடைய cricket கேரியரும் அடிபட்டு போச்சுங்க. சுப்மான் கில்லை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் போட்டிக்கு ஓகே, டெஸ்ட் போட்டிக்கு ஓகே, அதுக்கெல்லாம் தரமான பிளேயர் நம்ம குறை சொல்லலை. T20 போட்டிகளை பொறுத்த வரைக்கும் இவர் ஆவரேஜ் பிளேயர் தாங்க. இவரால் வந்து எல்லா பந்தையும் ஹிட் பண்ணி அடிக்க முடியாது. என்னைய கேட்டா சுப்மான் கில் வந்து T20 போட்டிக்கு அன்ஃபிட்டுங்க. அதனால T20 போட்டிகள்ல இருந்து சுப்மான் கில்ல விடுவிச்சுட்டு இந்த மாதிரி ஜெய்ஸ்வால் இல்லாட்டா ருத்ராஜ் மாதிரி ஆட்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரசிகர்களுடைய விருப்பமாக இருக்குது. ஏன்னா வந்து வெறும் 117 ஸ்ட்ரைக் ரேட்ல 48 ரன்களை அடிச்சு அவுட் ஆகி போறாப்புல. வழக்கம் போல ஃபர்ஸ்ட் ஒன் யார் வர்றா அப்படின்னு எதிர்பார்ப்புல இருந்தா இந்த மேட்ச்ல சிவம் துபேயை அனுப்புறாங்க. சிவம் துபே போன மேட்ச்ல ஹர்ஷித் ராணாவுக்கு கீழே 8வது இறக்குனாங்க. இந்த போட்டியில 3வது ஃபர்ஸ்ட் ஒன் இறக்குறாங்க.
ரெண்டாவது ODIயில் சாம்சனை ஃபர்ஸ்ட் ஓவரில் இறக்கி சரியாக ஆடலன்னு உடனே டீம் விட்டு தூக்கிட்டாங்க. 6வது இடம்னு அவருக்கு நிர்ணயம் பண்ணி திடீர்னு ஒன் டவுனில் இறக்குனாங்க. அதில் ஆடலைங்கவும் டீமை விட்டே தூக்கிட்டாங்க. அப்போ சிவம் துபேவுக்கும் அந்த மாதிரி வலதே விரிக்கிறாங்களோ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. சிவம் துபே வழக்கம் போல தடுமாறினாப்புல. ஆனால் வந்து ஆடம் சாம்பா போட்ட ஒரு ஓவரில் ஒரு 6 பவுண்டரி உட்பட 13 ரன்கள் அடித்ததுனால அவர் பேர் ரிமார்க் ஆகலேருந்து தப்பிச்சிச்சு. தட்டு தடுமாறி 20 பாலுக்கு 22 ரன்கள் அடித்து அவுட் ஆகி போறாப்புல. அதன் பிறகு சூரியகுமார் யாதவ் இந்த வருஷம் பூரா ஒரு 50 கூட அடிக்கலை. பேரும் ரிமார்க்காக தான் இருக்குது. ஆனால் வந்தோடனே அதிரடியாக 2 சிக்ஸர்களை பறக்க விட்டாப்புல. சரி, தலைவன் பழைய ஆட்டத்துக்கு வந்துட்டான், 360 இன்னைக்கு மைதானம் அதகலப்பட போகுது அப்படின்னு நினச்சா 10 பந்துக்கு 20 ரன்கள் அடித்து அவுட் ஆகி போயிட்டாப்புல. அதன் பிறகு கடைசியில் அந்த கேமியோ, அதாவது அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் இவங்களுடைய கேமியோ பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருந்தது. வாஷிங்டன் சுந்தர் 7 பாலுக்கு 12 ரன்னு, அக்சர் பட்டேல் 11 பாலுக்கு 21 ரன்னு. இவங்க கடைசியில் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணதுனால 167 ரன்களை இந்தியா அடித்தாங்க. ரொம்ப பெரிய மைதானம், இதில் 167 ரன்கள் இதே போதுமான ஸ்கோர் தான் அப்படிங்கிற ஒரு கணிப்பு தான் இருந்துச்சு. இதை தொடர்ந்து 168 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு ஆஸ்திரேலியா இறங்குனாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு துவக்கம் நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து ஷாட்டும் மேத்யூ ஷாட்டும் மார்ஸும் நல்லா துவக்கம் கொடுத்தாங்க. 40+ ரன்கள் அடித்தாங்க. இவங்களுக்கு அந்த திருப்பு முனையை ஏற்படுத்தினது யாருன்னு பார்த்தா அக்சர் பட்டேல் தாங்க. செம்மையா போட்டாங்க மனுஷன். மேத்யூ ஷாட்டை அப்படி ஸ்லோ பாலா இழுத்து போட்டு ஒரு கேட்ச் ஒன்று எடுக்க வைப்பாப்புல. அடுத்ததா இங்கிலீஷை போல்ட் ஆக்குவாப்புல. முதல் 2 விக்கெட்டை எடுத்து பேஸ்மெண்ட்டை உடைச்சது நம்ம அக்சர் பட்டேல் தான். அதுக்கு அடுத்தது ஆச்சரியப்படுத்தும் விதமா சிவம் துபே, அதாவது ஸ்லோ பவுன்சரை போட்டு ஈஸியா தூக்குனாங்க மனுஷன். யார் யார மார்ஸையும் அதிரடி மன்ன டிம் டேவிட்டையும் இவங்க 2 பேர்த்தையும் தூக்குனது யாருன்னு பார்த்தா சிவம் துபே தூக்கி விட்டாப்புல. மிடில் ஆர்டரை குலைச்சது வந்து சிவம் துபே தான். கடைசி நேரத்தில் வாஷிங்டன் சுந்தர் சும்மா அளப்பறையா போட்டு வெறும் 8 பந்துகள் போட்டு 3 விக்கெட்டுகளை எடுத்து ஆஸ்திரேலியா சோழியை மொத்தம் முடிச்சு விட்டாங்க. அதுலேயும் ஸ்டோயினிஸ் விக்கெட்டை LBWல வாஷிங்டன் சுந்தர் தூக்குனது செமையா இருந்துச்சுங்க. மொத்தமே 1.2 ஓவர்கள் போட்டு 3 ரன்களை மட்டும் கொடுத்து 3 விக்கெட்டுகளை எடுத்து அசத்துனாப்புல இந்த தமிழன். கடைசியா 119 ரன்களுக்கு ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட 48 ரன்கள் வித்தியாசத்துல ஒரு தோல்வியை தழுவிட்டாங்க. இப்ப இந்த சீரியஸ் 2-1 அப்படிங்கிற கணக்குல இந்தியா லீடிங்ல இருக்காங்க. இனிமே இந்த சீரியஸை இழக்க முடியாது. இன்னும் ஒரு போட்டி இருக்கு. இந்தியா ஒன்று சமன்படுத்தணும், இல்ல ஜெயிக்கணும். ஆஸ்திரேலியாவுக்கு இந்த சீரீஸை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.